கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் அறிந்து வருகிறோம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறு வயதிலிருந்தே நேர்வழி பெற்றவர்களாக, அகப்பாறை உடையவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறுபிராயத்திலிருந்தே அவர்களை இணை வைப்பிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ் வளர வைத்தான். அவர்களுடைய தெளிவுக்கு பிறகு அல்லாஹு தாலா அவர்களுக்கு நுபுவத்தை அல்லாஹ் வழங்கினான். நுபுவத் கொடுத்ததற்கு பிறகு, நபித்துவம் பெற்றதற்கு பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தங்களுடைய நபித்துவ பணியை தங்களுடைய வீட்டிலிருந்து துவங்குகிறார்கள். தங்களுடைய வீட்டில் உள்ள தன்னுடைய தந்தையிடமிருந்து அவர்கள் துவங்குகிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தங்களுடைய தந்தையிடத்திலே எப்படி எந்த அணுகுமுறையோடு தன்னுடைய தந்தையிடத்திலே உரையாடினார்கள், அதற்கு அவருடைய தந்தை எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை சூரத்துல் மரியம் சூராவிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழகாக சொல்லி காட்டுகிறான். வதுகுர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், நபியே நாயகமே, இந்த வேதத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பற்றி நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள். இன்னஹு கான சித்தீகன் நபியா, நிச்சயமாக அவர் உண்மையாளராகவும் நபியாக ஒரு இறை தூதராகவும் இருந்தார் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை இந்த வேதத்திலே நினைவு கூற நினைவு கூற வேண்டுமாறு நபி அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். ஆயிரத்தி நானூறு வருடங்களாக இருக்கின்ற இந்த குர்ஆன் கியாம நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். கியாம நாள் வரைக்கும் வருகின்ற அனைத்து மக்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய இந்த நிகழ்வை நினைவு கூற வேண்டுமாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு நினைவுபடுத்துகிறார். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வரலாற்றை நாம் இப்பொழுது நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனங்கள் பிரகாரம் நாம் அமல் செய்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது கால லி அபீஹி, தன்னுடைய தந்தைக்கு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னதை நினைவு கூறுவீராக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தங்களுடைய தந்தையிடத்திலே எடுத்து சொன்ன போது நபி அவர்கள் அங்கே இல்லை, என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நபிக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய இந்த வசனத்தின் வாயிலாகத்தான் நபி அவர்களுக்கு நினைவுபடுத்தி அந்த வரலாற்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே, யா அபத்தி, என்னுடைய தந்தையே, லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. யா அபத்தி, என்னுடைய தந்தையே, லிம தஅபுது, ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள், மாலா யஸ்மஉ, எதையுமே கேட்காத, வலா யுபுசிரு, எதையுமே பார்க்காதோ, வலா யுகுனி அன்க ஷைஆ, உங்களை விட்டும் எதையும் எதுவுமே உங்களுக்கு உதவி செய்யாதோ, எதையும் உங்களை விட்டும் தடுக்காதோ, அப்படிப்பட்ட ஒன்றை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள் என்பதாக தன்னுடைய தந்தையிடத்திலே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவதாக வினா எழுப்புகிறார்கள். அடுத்ததாக அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா அபத்தி, என்னுடைய தந்தையே, இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக, நிச்சயமாக என்னிடத்திலே ஒரு இல்ம், ஒரு கல்வி ஞானம் என்னிடத்திலே வந்திருக்கிறது. கல்வி ஞானம் வந்திருக்கிற என்ன? நுபுவத், நபித்துவம் என்னிடத்திலே கொடு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாலம் யஅதிக, உங்களிடத்திலே இல்லாத ஒரு இல்ம், ஒரு கல்வி ஞானம், நபித்துவம் என்ற ஒரு பாக்கியம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஃபத்தபிஅனி, எனவே நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அஹ்திக சிராத்தன் சவியா, உங்களுக்கு நான் நேரான செவ்வையான பாதையை நான் உங்களுக்கு நான் காட்டுவேன் என்பதாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தைக்கு சொல்றார். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே எவ்வளவு நேர்த்தியாக ஒரு சிறந்த முறையிலே தன்னுடைய தந்தையிடத்திலே உரையாடுறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தையை விட வயது குறைவானவர்களாக, இளம் வயதுடையவராக இருந்தும் வயது முதிர்ந்த தன்னுடைய தந்தையிடத்திலே பெரியவர்களிடத்திலே பேசுகிற பொழுது அவர்களுக்கு அறியாத ஒரு நுபுவத் என்ற ஒரு இல்ம் எனக்கு கொடுக்கப்பட்டிருப்பதனால் நான் இப்படி சொல்கிறேன் என்பதை அந்த உண்மையை வெளிப்படுத்தி சொல்றார். அதற்கடுத்து சொல்கிறார்கள், யா அபதி லா தஅபுதி ஷைத்தான், என்னுடைய தந்தையே ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான கானலிர் ரஹ்மானி அசியா, நிச்சயமாக ஷைத்தான் ரஹ்மானுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் நேர்த்தியாக அழகாக புரிய வைக்கிறார். ஷைத்தான் என்ன செஞ்சா, ரஹ்மான மாறு செஞ்சுட்டு வந்திருக்கிறான், அவன் எப்படியாவது வழிகெடுத்து தன்னை போன்று நரகத்திற்குள் நுழைய வேண்டுமாறு அவன் விரும்புவான், ஆகவே நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள் அப்படின்னு அழகாக புரிய வைக்கிறான். யா அபத்தி, என்னுடைய தந்தையே, இன்னி அஹாஃபு ஐ யமஸ்ஸக அஸாபு மினர் ரஹ்மான், நிச்சயமாக நான் ரஹ்மானிடமிருந்து வேதனை உங்களை தொடுவதை நான் பயப்படுகிறேன். ரஹ்மானிடமிருந்துள்ள அந்த வேதனை, அதாவது நீங்கள் இதே நிலைமையில இருந்து அல்லாஹுடைய வேதனைக்குரியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவதை நான் பயப்படுகிறேன்.
ஃபதகூன லிஷைத்தானி வலியா, அதனால் நீங்கள் ஷைத்தானுக்கு நண்பராக உற்ற தோழராக நீங்கள் ஆகிவிடுவீர்களோ என்பதாக நான் அஞ்சுகிறேன் என்பதாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே மிக அழகாக அவர்களுடைய அந்த தவறான அவர்களுடைய அந்த செயலை இலகுவாக மிக நேர்த்தியாக கனிவாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த முறையிலே தன்னுடைய தந்தையிடத்திலே எடுத்து சொல்றான். தான் சத்தியத்தின் பக்கம் இருக்கின்றேன், அந்த சத்தியத்தினுடைய அறிகுறிகளை வைத்து இந்த எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நுபுவத் என்ற அந்த ஞானத்தின் வழியாக நான் உங்களை அழைக்கிறேன். ஆகவே எனக்கு நீங்கள் வழிபடுங்க, எனக்கு வழிபடுங்க, உங்களுக்கு சரியான பாதையை சத்திய பாதையை நான் காட்டுகிறேன் என்பதாக தன்னுடைய தந்தையிடத்தில் ஹதரத் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக சொன்னார். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் நான் வழிகாட்டுறேன் அப்படின்ற அடிப்படையில் சொல்லியும் அவர்களுக்கு நேர்த்தியாக மிக சரியான முறையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த நுபுவத்தை அவர்கள் நினைவுபடுத்தி சொல்லியும் கூட இந்த அறிவுரையை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஏற்றுக்கொள்ளலை. ஏற்றுக்கொள்ளாத மட்டும் இல்லாம அவர்களை அச்சுறுத்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் அவர் ஆனார். என்ன எச்சரிக்கை செஞ்சார்? கால அராகிபுன் அந்த அன் ஆலிஹத்தி யா இப்ராஹிம், இப்ராஹிமே, என்னுடைய இந்த நான் வழங்கு வணங்குகிற இந்த தெய்வங்களை விட்டும் என்னை நீ புறக்கணிக்கிறாயா? லைல்லம் தன்தஹி, அப்படி நீ செய்வதிலிருந்து நீ விலகிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ல அர்ஜுமன்னக, உன்னை நான் கல்லால் அடித்து கொன்று விடுவேன். வஹஜுர்னி மலியா, என்னை விட்டு ஒரு நெடுங்காலத்திற்கு நீ விலகிச் சென்று விடுவீராக என்பதாக தன்னுடைய தந்தை தன்னுடைய பிள்ளையிடத்திலே எதிர்த்து என்ன செய்கிறாங்க, பேசுறாங்க. நுபுவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் கொண்டு வந்த அந்த சரியான பாதையை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததோடு மட்டுமில்லாமல் அவர்களை எதிர்த்து நீ இது இதிலிருந்து விலகிக்கல அப்படின்னா உன்னை கல்லால் அடிச்சு கொன்றுவேன் மிரட்டுற, என்னை விட்டு வெகு ரொம்ப காலம் நீ தூரமா போயிடு அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இப்ப அந்த எதிர்ப்பு தான் எல்லா காலத்திலும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே சொன்னாங்க, கால சலாமுன் அலைக், அல்லாஹ் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, நிச்சயமாக உமக்காக என்னுடைய ரப்பிடத்திலே நான் விரைவில் பாவ மன்னிப்பு தேடுவேன். இன்னஹு கானபி ஹஃபியா, நிச்சயமாக அவன் என்னிடத்திலே அவன் இரக்கமுடையவனாக அவன் இருக்கின்றான். வஅஅதஸிலுக்கும் வமா ததுஊன மின் தூனில்லாஹி, உங்களிடமிருந்தும் அல்லாஹ்வை அன்றி நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அது அதிலிருந்தும் நான் விலகிக் கொள்கின்றேன். வஅதுஉ ரப்பி, என்னுடைய இறைவனிடத்திலே நான் பிரார்த்திக்கின்றேன். அசா அல்லா அகூன பிதுஆஇ ரப்பி ஷகியா, என்னுடைய ரப்பு என்னுடைய ரப்பிடத்திலே நான் கேட்கின்ற அந்த பிரார்த்தனை கொண்டே ஷகியா, நான் துர்பாக்கியவனாக ஆகாமல் இருப்பதற்காக என்னுடைய ரப்பிடத்திலே நான் துவா செய்து நான் பிரார்த்திக்கிறேன் என்பதாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை விட்டும் அவர்கள் வணங்குகிற அந்த நிலையை விட்டும் விலகிக் கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த வசனத்துல ஃபலம் இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஃபலம்மா அஅ்தஸலஹும் வமா யஅபுதூன மின் தூனில்லாஹ், அவர்கள் அவர்களையும் அல்லாஹ்வை அன்றி அவர்கள் வணங்குகிறவற்றையிலிருந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விலகிய பொழுது, வவஹப்னா லஹு இஸ்ஹாக் வ யாக்கூப், இஸ்ஹாக் யாக்கூப் என்ற சந்ததியை நாம் அவர்களுக்கு அவருக்கு நாம் வழங்கினோம். வகுல்லன் ஜஅல்னா நபியா, அவர்கள் அனைவரும் நபியாக இருந்தார்கள். வவஹப்னா லஹு மின் ரஹ்மத்தினா, நம்மின் புறத்திலிருந்து அவர்களுக்கு வெகுமதியாக ரஹ் நம்முடைய அருளை நாம் வழங்கினோம். அருளுக்குரியவர்களாக அவர்களுடைய சந்ததியை ரஹ்மத் அருளுக்குரியவர்களாக நாம் ஆக்கினோம். வஜஅல்னா லஹும் லிசான சிதுக்கின் அலியா, அவர்களுக்கு அவர்களை உண்மையான அவர்களை பற்றிய ஒரு நினைவை நாம் ஏற்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இப்படி அவர்கள் உண்மையாக நேர்மையாக மிக சரியாக நடந்ததனால் அவர்களுக்கு சிறந்த சந்ததியையும் சிறந்த அல்லாஹுடைய அருளுக்குரியவர்களாகவும் அவர்களுடைய காலத்துக்கு பிறகும் அவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு நிலையிலே அவர்களை ஆக்கினோம் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நிறைவு செய்கிறார். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே உரையாடிய அந்த நிகழ்வு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு. அந்த நிகழ்வு யாருக்கும் தெரியாது. யூதர்களும் நசராக்களும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் என்பதாக மாறுதட்டி கொண்டார்கள். ஏன் மக்காவில் இருந்த மக்கத்து குஃபார்கள் கூட ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் காபத்துல்லாவை அவர்கள் கட்டி துவங்கியதால் அவர்கள் எங்களுடைய மூதாதையர்கள் என்பதாக அவர்களும் பெருமை அடித்துக் கொண்டார்கள். இப்படி பலதரப்பட்டவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எங்களுடைய முன்னோடி, தாங்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பின்பற்றி வருகிறோம் என்பதாக பெருமைப்பட்டு சொல்லிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த வசனங்களை எல்லாம் இறக்கி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே உரையாடி அந்த உரையாடலையும் அல்லாஹ் சொல்லி காட்டி, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நபியாக அனுப்பிய அந்த அல்லாஹுவை இறைவனாக ஏற்று அவர்கள் இறை வழியிலே மக்களை வழிநடத்தினார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த மார்க்கத்தில் இருக்கிறார்களோ அதே மார்க்கத்தில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இருந்தார்கள் என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே உரையா உரையாடிய அந்த நிகழ்வை இங்கு மிக அழகாக நேர்த்தியாக அல்லாஹ் சொல்லியதோடு, சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, நான் விரைவில் உங்களிடத்திலே உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவேன் என்பதாக இங்கு சொல்லி காட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதா அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன துவா செஞ்சாங்களா, அப்படி துவாவுக்கு அல்லாஹ் என்ன பதில் தந்தா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வேறொரு சூறாக்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் நாம் அதை பற்றி நாம் அடுத்த ஒரு நாள் நாம் நிச்சயமாக கண்டிப்பாக தெரிந்து கொள்வோம். இந்த வசன இந்த சூறாவுடைய முடிவுல, இந்த நிகழ்வுடைய முடிவுல அல்லாஹ் சொல்லுகிற அந்த நிகழ்விலிருந்து நாம் பெறுகின்ற படிப்பினை என்ன என்ன அப்படின்னா, அல்லாஹுவை மட்டும் நம்பிய நிலைமையிலே அல்லாஹின் மீது முழுமையாக தவக்குல் வைத்து இறை நம்பிக்கையோடு பாவங்களிலிருந்து தவிர்ந்து, அந்த பாவங்களிலேயே உயர்ந்த பாவம் இணை வைப்பிலிருந்து தவிர்ந்து இறை நம்பிக்கையோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தாலா சிறந்த சந்ததிகளை அல்லாஹ் வழங்குவான். அவர்களுடைய பாரம்பரியத்தை சிறந்ததாக அவர்களுடைய வாழ்வுக்கு பிறகும் அவர்களை பற்றி பின்னால் பேசப்படுகின்ற அளவிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது என்பதை இந்த வசனங்கள் வாயிலாக நமக்கு அல்லாஹ் படிப்பினையாக தருகின்றான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய இறுதி மூச்சு வரை ஈமானோடு வாழ்ந்து எல்லா விதமான ஷிர்க் குஃபுரிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹ் வளரச் செய்வானாக. நம்முடைய சந்ததிகளையும் சிறந்த சந்ததிகளாக பிற்காலத்தில் பேசப்படுகின்ற உயர்ந்த சந்ததிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி தருவானாக. வாஹிர்.